போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். ஸோ தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதில் என்ன பார்த்தோன்னா, நம்ம பாடத்திட்ட வாரியாக பக்தி இலக்கியம் பார்த்துட்டு இருந்தோம். அந்த பக்தி இலக்கியத்தில் கடைசி வகுப்பில் என்ன பார்த்தோன்னா, சைவத்தில் இருக்கக்கூடிய சைவ சமய குறவர்கள் 4 பேரை நம்ம பார்த்தாச்சு. அந்த 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா 8 திருமுறையில் வருவாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வகுப்பு 9ஆம் திருமுறை. ஓகேங்களா? சைவ சமய குறவர் 4 பேர்த்துக்கு சொந்தமான திருமுறைகள் 8 திருமுறைகள். ஸோ மொத்தம் சைவ திருமுறைகள் பார்த்தீங்கன்னா 12. 12ல் 8 திருமுறை பார்த்தீங்கன்னா சைவ சமய குறவர் 4 பேர்த்துக்குமே வந்துடும். அதுக்கடுத்து 9ஆம் திருமுறையில தான் மற்றவங்க வருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் திருமுறை, 10ஆம் திருமுறை, 11ஆம் திருமுறை, 12ஆம் திருமுறை. ஸோ 9ஆம் திருமுறை. 9ஆம் திருமுறை பார்த்தீங்கன்னா திருவிசைப்பா அல்லது திருப்பல்லாண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருவிசைப்பா ஆர் திருப்பல்லாண்டு இதை பாடினவங்க யாரு அப்படின்றதான் நமக்கு கொஷின். ஓகேங்களா? ஸோ திருவிசைப்பா அப்படின்ற திருவிசைப்பாவை பாடினது பார்த்தீங்கன்னா திருமாளிகை தேவர். திருப்பல்லாண்டு பாடியவர் சேந்தனார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த திருப்பல்லாண்டுன்றது பின்னாடி வைணவத்தில் நம்ம பார்க்க போகிறோம். வைணவத்தில் யார் திருப்பல்லாண்டு பாடுனது அப்படின்னு ஒரு கொஷின் வரும். அந்த கொஷின் கூட இதுவும் சேர்த்து பார்த்துக்கோங்க. சைவத்தில் திருப்பல்லாண்டு பாடுனது சேந்தனார், வைணவத்தில் திருப்பல்லாண்டு பாடுனது உங்களுக்கு அந்த இடத்துல பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ திருவிசைப்பா அல்லது திருப்பல்லாண்டு இதுதான் நம்மளுக்கு 9ஆம் திருமுறை. ஓகேங்களா? இந்த 9ஆம் திருமுறை எத்தனை புலவர்கள் பாடியிருக்காங்கன்னா 9 புலவர்கள். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். 1, 2, 3ஆம் திருமுறை தேவாரம் என அழைக்கப்படுகிறது, பாடியவர் திருஞான சம்பந்தர். ஓகேங்களா? அடுத்து 4, 5, 6 அதுவும் தேவாரம் என அழைக்கப்படுகிறது, பாடியவர் திருநாவுக்கரசர். அதுக்கடுத்து 7ஆம் திருமுறை தேவாரம் என அழைக்கப்படுகிறது, பாடியவர் சுந்தரர். 8ஆம் திருமுறை திருவாசகமும் திருக்கோவையாரும் பாடியவர் மாணிக்கவாசகர். இது வரைக்கும் நம்ம ஒரு புலவர் தான் பார்த்துருக்கோம். பட் இந்த 9ஆம் திருமுறைக்கு பாடிய புலவர்கள் மொத்தம் எத்தனை பேருன்னு பார்த்தீங்கன்னா 9 புலவர்கள். ஓகேங்களா? ஸோ இந்த 9 புலவர் பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு 9ஆம் திருமுறைனா என்ன அது மட்டும் பார்த்துக்கலாம். சைவ சமய குறவர் 4 பேர் தான் நமக்கு கொஷின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10ஆம் திருமுறை திருமந்திரம் கொஷின். ஸோ அதனால் இதில் ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் பார்த்துக்க போகிறோம். 9ஆம் திருமுறை திருவிசைப்பா அல்லது திருப்பல்லாண்டு என அழைக்கப்படுகிறது. திருவிசைப்பாவை பாடியவர் திருமாளிகை தேவர், திருப்பல்லாண்டை பாடியவர் சேந்தனார். ஓகேங்களா? 9 புலவர் பாடியிருக்காங்க. இந்த திருப்பல்லாண்டு இந்த பாட்டோடைய மகிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தில்லையில் கூத்தன் நடராச கூத்தன் இருக்காரு. ஸோ நடராச பெருமானுடைய தேர் வந்துட்டுருக்கு. அந்த தேர் ஒரு இடத்துல முட்டி நிற்குது. ஓகேங்களா? ஸோ அந்த நின்ன தேரை ஓடச் செய்தது எந்த பாடல்னு பார்த்தீங்கன்னா இந்த திருப்பல்லாண்டு பாடல் தான். ஓகேங்களா? தில்லை நடராச பெருமானின் தேரை முட்டி நின்ற தேரை ஓடச் செய்த பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பல்லாண்டு சேந்தனார் பாடிய பாடல். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் 10ஆம் திருமுறை. 10ஆம் திருமுறை நமக்கு கொஷின். 10ஆம் திருமுறையை பாடியவர் திருமூலர். 10ஆம் திருமுறை என்னன்னு அழைக்கப்படுகிறதுனா திருமந்திரம். ஓகேங்களா? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். திருமூலர் பாடிய திருமந்திரம் தான் நமக்கு அதிகமாக கொஷின் வரக்கூடிய ஏரியா. ஓகேங்களா? ஸோ இந்த திருமூலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களில் ஒருவராகவும் 18 சித்தர்களில் ஒருவராகவும் கருதப்படுகிறார். ரொம்ப இம்பார்ட்டன்ட். 63 நாயன்மாரில் ஒருவர். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த எல்லா பர்சனாலிட்டியும் பார்த்தீங்கன்னா 63 நாயன்மாரில் தான் வருவாங்க. பட் இவர் மட்டும்தான் 63 நாயன்மார்லையும் ஒருவராக இருக்கார், 18 சித்தர்கள்லையும் ஒருவராக இருக்கார். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 18 சித்தர்களுள் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? ஓகேங்களா? இது குரூப் 4ல் கேட்ட கொஷின். 18 சித்தர்களுள் ஆதி சித்தராக கருதப்படுபவர் திருமூலர். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ அந்த திருமூலர் பார்த்தீங்கன்னா திருவாவடுதுறையில் யோகத்தில் ஆழ்ந்திருக்கார். அவர் யோகத்தில் ஆழ்ந்த பிளேஸ் என்னன்னு இப்போ அழைக்கப்படுதுன்னா நவகோடி சித்தபுரம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ திருமூலர் இது வந்து இவருடைய பேரே கிடையாது. இவர் பேர் ஏன் இந்த மாதிரி வந்தது திருமூலர்னு வந்தது பார்த்தீங்கன்னா மூலன் என்பது தான் இவருடைய பெயர், மூலன். ஓகேங்களா? ஸோ மூலன் மட்டும் சொல்லாமல் மரியாதை நிமித்தமாக திரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரு என்பது மரியாதை பெயரடை. ஸோ திரு என்பது பார்த்தீங்கன்னா பெயரடையாக வந்திருக்கு, அரு என்பது மரியாதை பண்பாக வந்திருக்கு. இது எல்லாம் சேர்த்து தான் திருமூலர் என அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? ஸோ திரு என்பது பெயரடை, அரு என்பது மரியாதை நிமித்தமாக வந்த பெயர். மூலன்னு சொல்லாமல் மூலர், திரு என்பது பெயரடை. ஸோ திருமூலர் என ஆயிற்று. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா 3000 ஆண்டுகள் வாழ்ந்ததாக கருதப்படுகிறது. ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் 3000 பாடல்களை பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ திருமந்திரத்திற்கு திருமூலர் இட்ட பெயர் என்னன்னு கேட்பாங்க, திருமந்திர மாலை. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கம்பராமாயணத்துக்கு கம்பர் இட்ட பெயர் ராம அவதாரம். அந்த மாதிரி திருமந்திரத்திற்கு திருமூலர் இட்ட பெயர் திருமந்திர மாலை. ஓகேங்களா? ஸோ திருமந்திரத்திற்கு வேறு பெயர்கள், இவர் வச்சது திருமந்திர மாலை. இதை தாண்டி மற்றவங்களாம் வச்ச பெயர் இருக்கு. வேறு பெயர் என்னன்னா 3000 தமிழ் அல்லது தமிழ் 3000. ஏன் இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 3000 பாடல்கள் இருக்கிறதால 3000 தமிழ் அல்லது தமிழ் 3000 என அழைக்கப்படக்கூடியது திருமந்திரம். ஓகேங்களா? ஸோ இந்த 3000 பாடல் இருக்குது அப்படின்றத நம்ம திருமூலருடைய ஒரு மேற்கோள்ல காணலாம். மூலன் உரை செய்த 3000 தமிழ் ஞாலம் அறியவே நடந்தருளியது அப்படின்ற திருமூலருடைய வாக்கின் மூலமாகவே நம்ம 3000 பாடல்கள் அப்படின்னு அறியலாம். ஓகேங்களா? தமிழின் முதல் சித்த நூல். ஏன்னா இவர் 18 சித்தர்களில் ஒருத்தவராக இருக்காரு. தமிழுடைய முதல் சித்த நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமந்திரம். யோக நெறியை கூறும் தமிழின் முதல் நூல், ஒரே நூல். ஓகேங்களா? ஸோ சித்தர்கள்னாவே யோகம். இவருடைய திருமந்திரமும் யோக நெறியை சொல்லக்கூடியது.
தமிழின் முதல் சித்த நூல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோக நெறியை கூறும் தமிழில் இருக்கக்கூடிய ஒரே நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருமந்திரம். ஓகே, ஸோ திருமந்திரத்தோட நூல் அமைப்பு பார்ப்போம். நம்ம எல்லாமே நூல் அமைப்பு பார்த்துட்டு இருக்கோம். திருமந்திரத்துலேயும் நூல் அமைப்பு. திருமந்திரத்தில் பார்த்தீங்கன்னா தந்திரங்கள் 9, அதுக்கப்புறம் அதிகாரங்கள் 232 அதிகாரங்கள், பாடல்கள் பார்த்தீங்கன்னா 3071 பாடல்கள். ஓகேங்களா? ஸோ திருமந்திரம் 9 தந்திரங்களை உடையது, அதிகாரங்கள் 232, பாடல்கள் 3071. ஸோ ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இவர் 3000 பாடல்கள் பாடியிருக்காரு. அதனால தான் இதற்கு இன்னொரு பேர் 3000 தமிழ் அல்லது தமிழ் 3000. கரெக்டாக 3000 கிடையாது, 3071. ஓகேங்களா? ஸோ மொத்தம் எத்தனை தந்திரம் இருக்குது? 9 தந்திரங்கள் இருக்குது. இந்த 9 தந்திரத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ 1லேருந்து 4ஆம் தந்திரம், 1 to 4, இந்த 4 தந்திரங்கள் என்னத்தை பற்றி சொல்லுதுன்னா சிவ ஞானத்தை பெறுவது பற்றி. ஏன்னா இது சைவ திருமுறை. ஸோ திருமூலர் சிவனை வழிபட்டவர். சிவ ஞானத்தை பெறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு திருமந்திரத்தோடைய 4 தந்திரங்கள் சொல்லும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ 5ஆம் தந்திரம் இது மட்டும்தான் தனி. இந்த 5ஆம் தந்திரம் பார்த்தீங்கன்னா சைவ சித்தாந்தத்தை உண்மைகளை சொல்லக்கூடியது. 5ஆம் தந்திரம் சைவ சித்தாந்தத்தின் உண்மைகளை சொல்லக்கூடியது. 6லேருந்து 9ஆம் தந்திரம் பார்த்தீங்கன்னா சிவஞானத்தால் பெறும் நன்மை. ஓகேங்களா? 1லேருந்து 4 என்னது? சிவஞானத்தை பெறுவது பற்றி. 6லேருந்து 9 அந்த சிவஞானத்தால் வரக்கூடிய நன்மைகளை பற்றி கூறக்கூடியது. ஓகேங்களா? ஓகே, ஸோ இடையில இருக்கக்கூடிய 5ஆம் தந்திரம் பார்த்தீங்கன்னா சைவ சித்தாந்தத்தை பற்றி சொல்லக்கூடியது. ஓகே, ஸோ திருமந்திரம் பார்த்தீங்கன்னா 9 தந்திரங்கள் இருக்கு. அதிகாரங்கள் 232, பாடல்கள் 3071. அதில் 1லேருந்து 4ஆம் தந்திரம் சிவ ஞானத்தை எப்படி பெறது அப்படின்னு சொல்லக்கூடியது. 5 மட்டும் விட்டுருங்க. 6லேருந்து 9 பார்த்தீங்கன்னா அந்த சிவஞானத்தால் நீங்கள் அடையக்கூடிய நன்மைகள். இடையில இருக்கக்கூடிய 5 என்னன்னா சைவ சித்தாந்தத்தின் உண்மையை பற்றி கூறக்கூடியது. ஓகேங்களா? ஓகே, ஸோ திருமந்திரம் பார்த்தீங்கன்னா கலி விருத்தம் அப்படின்ற ஒரே ஒரு பாவகையால் இயற்றப்பட்டது. திருமந்திரத்துடைய பாவகை கலி விருத்தம், கலிப்பா துள்ளலோசை உடையது. ஸோ கலி விருத்தம் என்னும் ஒரே பாவகையால் இயற்றப்பட்ட நூல் திருமந்திரம். சைவ சித்தாந்தம் அப்படின்ற தொடர் முதன் முதல்ல காணப்படக்கூடியது திருமந்திரத்தில் தான். ஓகேங்களா? ஸோ 5ஆம் தந்திரம் என்ன சொல்லுது? சைவ சித்தாந்தத்தை பற்றி கூறுகிறது. இந்த சைவ சித்தாந்தம் அப்படின்ற வார்த்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த தமிழ் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு திருமந்திரம் தான். ஸோ திருமந்திரத்தோட என்ன குறிக்கோள்னு பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற வாக்கியம் அல்லது புகழ்பெற்ற தொடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதுவும் குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற புகழ்மிக்க தொடர் எந்த நூலுக்குரியது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு திருமந்திரத்திற்கு. ஓகேங்களா? ஸோ மருத்துவம், யோகம், தியானம் இது எல்லாமே சித்தர்களுக்கு உண்டானது. இதை ஒரு சித்தர் தான் எழுதியிருக்காரு. அதனால மருத்துவத்தை பற்றியும் சொல்லுது, யோகத்தை பற்றியும் சொல்லுது, தியானத்தை பற்றியும் சொல்லுது. ஓகேங்களா? ஸோ திருமந்திரம் கலிவிருத்தம் அப்படின்ற ஒரே பாவகையால் ஆனது.
சைவ சித்தாந்தத்தை சொல்லக்கூடிய முதல் நூல் ஐந்தாம் தந்திரம் நமக்கு சைவ சித்தாந்தத்தை பற்றி கூறுகிறது. ஸோ சைவ சித்தாந்தம் அப்படின்ற வார்த்தை வந்த முதல் நூல் நமக்கு திருமந்திரம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்றது திருமந்திரத்தோடைய ஒரு புகழ்மிக்க தொடர். ஓகேங்களா? ஸோ இது வந்து மருத்துவம், தியானம், யோகம் முதலியவற்றை கூறக்கூடிய நூல். ஓகே, ஸோ திருமூலர் எழுதிய மற்ற நூல்கள் என்னன்னு பார்ப்போமா? திருமூலர் 61, திருமூலர் வாதம் 21, அதுக்கப்புறம் திருமூலர் வைத்தியம், திருமூலர் ஞானம், திருமூலர் வழலை சூத்திரம், திருமூலர் பல திரட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு 6 நூல்கள் எழுதியிருக்காரு. திருமூலர் 61, திருமூலர் வாதம் 21, இது ரெண்டு முடிச்சுக்கோங்க. அடுத்தது திருமூலர் வைத்தியம், அந்த வைத்தியத்தின் மூலியமா ஞானம் பெறலாம், திருமூலர் ஞானம். 4 முடிஞ்சிச்சுங்களா? அடுத்தது அஞ்சாவது திருமூலர் வழலை சூத்திரம், திருமூலர் பல திரட்டு. ஓகேங்களா? 6 நூல்கள் எழுதியிருக்காரு திருமந்திரத்தை தாண்டி. மற்ற நூல்களுக்கு எல்லாமே இவருடைய பேரை வச்சு அதுக்கப்புறம் தான் மற்ற பேர் வச்சிருக்காரு. பட் திருமந்திரத்துக்கு மட்டும்தான் ஜஸ்ட் திருமந்திரம், இவர் வச்ச பெயர் திருமந்திர மாலை. ஓகேங்களா? ஸோ திருமூலருடைய மேற்கோள்கள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஒரு நிறைய மேற்கோள்கள் இருக்கு. இது எல்லாமே கொஷின் வரக்கூடிய ஏரியா. ஓகேங்களா? யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்றது நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், எல்லாரும் நாமளே சொல்லியிருப்போம், பல இடத்துல சொல்லியிருக்கோம். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதுக்காக இருந்தாலும் சொல்லுவோம், கெட்டதுக்காக இருந்தாலும் சொல்லுவோம். இந்த வார்த்தைக்கு உரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமூலர். ஓகேங்களா? அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அன்பும் சிவமும் தனித்தனி அப்படின்னு சொல்றவன் அறிவில்லாதவன். அன்பே சிவம் அப்படின்னு நமக்கு ஒரு மூவியே இருக்குது. அன்பு தான் சிவம் அப்படின்றத யாருமே தெரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஐந்தும் அடக்கு அடக்கு என்பார் அறிவிலார், ஐந்தும் அடக்காமலே அறிவறிந்தேனே. நமக்கெல்லாம் சொல்லுவாங்க ஐம்பொறிகளை அடக்கணும், ஐம்பொறிகளை அடக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் நமக்கு சொல்லுவாங்க. இந்த ஐம்பொறிகளையும் அடக்காமலேயே பார்த்தீங்கன்னா அறிவறிந்தவர் யாருன்னா திருமந்திரத்தை எழுதிய திருமூலர். ஓகேங்களா? அடுத்தது படமடா கோவில் பகவர்க்கு ஒன்று ஈயல். அதாவது படமாட்டப்பட்ட கோவிலுக்கு நீங்க நல்லது செய்கிறது அந்த படத்துல இருக்க தெய்வத்தை போய் சேராது. வெளியில இருக்க மக்களுக்கு நீங்க நல்லது செஞ்சீங்கன்னா படத்துல இருக்க தெய்வத்துக்கு போகும் அப்படின்ட்டு நம்ம பள்ளி பாட புத்தகத்திலே இருக்கக்கூடிய ஒரு பாடல். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்லாத மூடரை காணவும் ஆகாது, கல்லாத மூடர் சொல் கேட்க கடன் அன்று அப்படின்ற ஒரு லைன் சொல்லியிருக்காங்க. கல்லாத மூடரை காணவும் அன்று ஆகாது. ஓகேங்களா? ஸோ கல்லாத மூடரை காண்றது கூட ஆகாது, அவருடைய வாய் சொல் கேட்க கூட கடன் அன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி நமக்கு பள்ளி புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு பாடல் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். திருமூலர்னா இந்த பாடல் இல்லாமல் எங்கேயுமே இருக்காது. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்றது திருமூலருடைய ஒரு பாடல். இந்த பாடல் மூலியமா அவர் என்ன சொல்றாருன்னா, பலவீனமான உடலை வைத்து கொண்டு வலிமையான ஞானத்தை பெற முடியாது, அதனால உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன், அதன் மூலம் நான் உயிரை வளர்த்தேன் அப்படின்ற ஒரு பாடல் வரி பள்ளி பாட புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு பாடல் வரி. ஓகேங்களா? ஸோ உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்றது திருமூலருடைய ஒரு வாக்கு. இது எல்லாத்துக்கும் பொருந்தும். பலவீனமான உடலை வைத்துக்கொண்டு படிக்க முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது. ஓகேங்களா? அதனால உடம்பை வளர்த்து அதன் மூலியமாக உயிர் வளர்க்க வேண்டும் அப்படின்றதான் இந்த பாடலுடைய வரிகள். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட நிறுத்தாம இது எந்த தந்திரத்தில் இருக்குது, எத்தனாவது பாடலாக இருக்குன்னு கேட்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திருமூலர் எழுதிய திருமந்திரம் 9 தந்திரங்களை உடையது. 1லேருந்து 4 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிவ ஞானத்தை பெறுவது எப்படி, 6லேருந்து 9 பார்த்தீங்கன்னா சிவஞானத்தால் வரக்கூடிய நன்மைகள், 5ஆம் தந்திரம் பார்த்தீங்கன்னா சைவ சித்தாந்தத்தை பற்றி கூறுகிறது. ஸோ இந்த 9 தந்திரங்களில் எத்தனாவது தந்திரம் இந்த பாடல், அதில் எத்தனாவது பாடல் அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். 9 தந்திரங்களில் 3ஆம் தந்திரம். அப்போ 3ஆம் தந்திரம்னா என்னது? 1லேருந்து 4 சைவ சித்தாந்தத்தை. ஓகேங்களா? ஸோ 1 to 4 என்னன்னா சிவ ஞானத்தை பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தந்திரங்கள். அதில் 724வது பாடல் தான் நம்ம பாடப்பகுதி. ஸோ உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். ஸோ திருமூலருடைய திருமந்திரத்தில் 3ஆம் தந்திரத்தில் இருக்குது. பாடல் பார்த்தீங்கன்னா 724. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் அடிக்கடி நீங்கள் பார்ப்பீங்க. இது அவருடைய 9 தந்திரங்களில் 3ஆம் தந்திரத்தில் இருக்கு. 724வது பாடலாக உள்ளது. ஓகே, அடுத்தது புது புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடல், ஒன்றே குலமும் ஒருவனே தேவன். ஸோ இதுதான் இதனுடைய புகழ்மிக்க வரி அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்தாச்சு. நன்றே நினைமின் நமனில்லை நானாமே. நமன்னா யமன் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ மக்களிடையே உயர்வு தாழ்வு அதை பார்க்கக்கூடாது. அதான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன். மக்களிடையே பிறப்பால் உயர்வு தாழ்வு பாராட்டுவது தவறானது அப்படின்னு சொல்றாங்க. நன்றே நினைமின் நமனில்லை நானாமே. ஸோ நீங்கள் அறநெறியில வாழ்ந்தீங்கன்னா யமனை பற்றி கூட உங்களுக்கு அச்சம் தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. இது புது பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் வரி. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். மக்களிடையே உயர்வு தாழ்வு பாராட்டுவது குற்றம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நன்றே நினைமின் நமனில்லை நாணாமே. நீங்கள் அற வழியில் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா யமனை பார்த்து கூட நீங்கள் அஞ்ச தேவையில்லை, அச்சம் தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வரிகள். ஓகேங்களா? ஸோ இந்த பாடல்ல இரண்டாவது பாடலாக இருக்கக்கூடியது ரொம்ப அருமையான பாடல். ஓகேங்களா? படமடா கோவில் பகவர்க்கு ஒன்றியல் அப்படின்னு ஒரு வரிகள் வரும். ஓகேங்களா? புது பாட புத்தகத்தில் இந்த ரெண்டு பாடல் இருக்கு. பழைய பாட புத்தகத்தில் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் அப்படின்றது இருக்கு. ஓகேங்களா? ஸோ 10ஆம் திருமுறை நமக்கு அவ்வளோதான். திருமந்திரத்தை பற்றி சொல்லக்கூடியது, திருமூலரை பற்றி சொன்னது, திருமூலர்னா யாருன்னு பார்த்தாச்சு, அவருடைய புகழ்மிக்க வரிகள் பார்த்தாச்சு, பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடல்களும் பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ நாம் பார்க்கறது 11ஆம் திருமுறை. ஓகேங்களா? ஸோ இந்த 11ஆம் திருமுறை பார்த்தீங்கன்னா பிரபந்த மாலை அல்லது பிரபந்த திரட்டு. நம்ம 9ஆம் திருமுறையும் 11ஆம் திருமுறையும் அதிகமாக நம்ம பார்க்க மாட்டோம். ஓகேங்களா? மீதி இருக்க அந்த 8 திருமுறைகள் அதுதான் சைவ சமயக்குறவர் 4 பேத்துக்குரியது. அதுக்கப்புறம் 10ஆம் திருமுறை திருமூலருக்குரியது. 9, 11 நம்ம விட்டுருவோம். 12ஆம் திருமுறை பெரிய புராணம் சேக்கிழார் எழுதுனது, அதையும் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? 11ஆம் திருமுறை என்னன்னு பார்ப்போம். பிரபந்த மாலை அல்லது பிரபந்த திரட்டு என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? 11ஆம் திருமுறை பாடனது 12 பெயர். ஓகேங்களா? ஸோ 12 பேர் 11ஆம் திருமுறை பாடியிருக்காங்க. சைவ சமயம் அப்படின்றதுல 12 திருமுறை இருக்குது. 63 நாயன்மார்கள் இருக்காங்க. அந்த 63 நாயன்மார்களில் 3 பெண் நாயன்மார்கள், காரைக்கால் அம்மையார், மங்கையர்க்கரசி, இசைஞானியார். அந்த காரைக்கால் அம்மையார் பாடிய பாடல் தான் 11ஆம் திருமுறையில வச்சிருக்காங்க. இவங்க மட்டும் கிடையாது, இவங்கள மாதிரி இன்னும் 11 புலவர்கள் இருக்காங்க. ஸோ அந்த புலவர்களாம் நம்ம பார்க்க மாட்டோம், இவங்களை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? காரைக்கால் அம்மையார் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ காரைக்கால் அம்மையார் அவங்க இயற்பெயர் என்னன்னா புனிதவதி. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் ஏன் காரைக்கால் அம்மையார்னு பெயர் வந்ததுன்னா அது ஒரு சுவாரஸ்யமான கதை. ஓகேங்களா? நல்லாயிருக்கும், நான் சொல்கிறேன். ஓகேங்களா? காரைக்கால் அம்மையார் எதற்காக இவங்களுக்கு காரைக்கால் அம்மையார் அப்படின்னு பெயர் வந்ததுன்னா, இவங்களுடைய ஹஸ்பண்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இவங்களுடைய ஊர் பார்த்தீங்கன்னா காரைக்கால். ஸோ காரைக்காலை சேர்ந்தவர். இவருடைய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா பரமத்தன். பரமத்தன்னா நாகையில் வணிக தொழில் செய்யக்கூடிய ஒரு வணிகன். ஓகேங்களா? ஸோ கல்யாணம் பண்ணிட்டு ஒய்ஃப் ஹஸ்பண்டோட சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இறைவன் நிறைய திருவருள்லாம் புரிஞ்சிட்டு இருப்பார். ஓகேங்களா? ஸோ இறைவனுடைய திருவருள் வந்துட்டு இவங்களுக்கு நிறையா வந்துட்டு இருக்கும். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா மாங்கனி இறைவனிடம் வேண்டி மாங்கனி பெற்றார். அப்படி ஒரு டேஸ்ட்ல மாங்கனியை சாப்பிட்றாரு நம்மளுடைய பரமத்தன். பரமத்தன் சாப்பிட்டோடனே இந்த மாங்கனி இவ்வளோ ருசியாக இருக்குது, இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது, எங்கே இருந்தது அப்படின்னு கேட்டோடனே எனக்கு சிவபெருமானே வந்து கொடுத்தாருன்னாங்க. ஸோ பரமத்தனுக்கு நம்பிக்கை இல்லை, நம்மளாம் சாதாரண மனிதர்கள், நம்ம கண்ணுக்கு இறைவன் தோன்றுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பரமத்தனுக்கு நம்பிக்கை சுத்தமாக கிடையாது. பரமத்தன் என்ன பண்ணுறாருன்னா, இது எனக்கு நம்ப மாட்டேன், நீ வந்துட்டு இப்போ வேணா இறைவன்கிட்ட வேண்டி நீ வேணா பழத்தை வரவைன்றாங்க. திரும்பவும் இறைவன்கிட்ட வேண்டுறாங்க, இறைவன் பழத்தை கொடுக்குறாங்க. ஒரு நார்மலான மனிதன் தன்னுடைய ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா மந்திர தந்திரங்கள் செய்கிறாங்க அப்படின்னு சொல்றதை பார்த்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா, இது கடவுளுக்கான குழந்தை, நீ கடவுளின் பிள்ளை, நான் உன்னை கல்யாணம் பண்ணதே தப்பு, உன் கூட இல்லற வாழ்க்கையில இருக்கிறது அதை விட பெரும் பாவம். ஸோ நான் வந்து உன்னை விட்டு பிரிந்து போகிறேன், நீ கடவுளுக்கு சேவை செய்யறதுக்காக பிறந்தவள், கடவுளின் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை விட்டு பிரிஞ்சு வந்துடுறாங்க. ஸோ காரைக்கால் அம்மையாரும் எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பரமத்தனை கண்டுபிடிக்க முடியல. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் ஊராக போகிறாங்க. சிவாலயத்தில் பார்த்தா பரமத்தன் வேறொரு பெண்ணோட திருமணம் செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த பெண் குழந்தைக்கு புனிதவதி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இதை கேள்விப்பட்ட உடனே காரைக்கால் அம்மையார் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனமுடைந்து போய், என்னுடைய இளமை இருந்து எந்த பயனும் இல்லை, ஸோ என்னுடைய இளமை மாறி பேயுருவமும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுறாங்க. பேயுருவம் பெற்று இறைவனை சேர்றாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த இறைவனை சேரும்போது தான் இவங்களுக்கு காரைக்கால் அம்மையார்னு பேர் வருது. இப்போதைக்கு இந்த மாங்கனி திருவிளையாடல் மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இறைவன்ட்ட மாங்கனி பெற்று அந்த மாங்கனி மூலியமாக இவங்க குடும்பமே பிரிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாங்கனி திருவிளையாடலுக்கு உரியவள் யாருன்னு பார்த்தீங்கன்னா புனிதவதி என்கிற காரைக்கால் அம்மையார். ஸோ இவருடைய பாடல் மட்டும்தான் மூத்த திருப்பதிகம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். யாருடைய பாடல் மூத்த திருப்பதிகம் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா காரைக்கால் அம்மையாருடைய பாடல் மூத்த திருப்பதிகம் என அழைக்கப்படுகிறது. ஸோ இவங்களுடைய பாவகை பார்த்தீங்கன்னா கட்டளை கலித்துறை அப்படின்ற ஒரு புது வகையான பாடலை படைச்சிருக்காரு இந்த மூத்த திருப்பதிகத்தில். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். காரைக்கால் அம்மையாருடைய பெயர் புனிதவதி. ஊர் பார்த்தீங்கன்னா காரைக்கால். ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா பரமத்தன். பரமத்தன் என்ன தொழில் செய்கிறான்னா நாகையில் வணிகம் தொழில் செய்கிறான். இறைவன்ட்ட பார்த்தீங்கன்னா மாங்கனி பெற்றவள் யாருன்னா புனிதவதி. அந்த மாங்கனி திருவிளையாடலால் இவருடைய ஹஸ்பண்ட் பிரிஞ்சு போயிடுவார். பிரிஞ்சு போனதுக்கப்புறம் இவங்க இளமை மாறி பேயுருவம் பெறுவாங்க. இவருடைய பாடல் தான் மூத்த திருப்பதிகம் என அழைக்கப்படுகிறது. இவங்க பாடிய பாடலின் பாவகை பார்த்தீங்கன்னா புதுமையான ஒரு பாவகை, கட்டளை கலித்துறை. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்தாதி மாலை அப்படின்றது சிற்றிலக்கியத்தோட ஒரு வகைகள். இந்த சிற்றிலக்கிய வகையை தொடங்கியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நமக்கு புனிதவதி என்கிற காரைக்கால் அம்மையார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அந்தாதி அல்லது மாலை என்ற சிற்றிலக்கிய வகையை தொடங்கியவர் யாருன்னா காரைக்கால் அம்மையார். ஸோ இறைவனால் அம்மையே அப்படின்னு அழைக்கப்படுறதால இவர் வந்துட்டு காரைக்கால் அம்மையார் அப்படின்னு நான் இது பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இறைவனால் ஏன் அம்மையே அப்படின்னு அழைக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, ஸோ இப்போ பேயுருவம் பெற்றுட்டாங்க. பேயுருவம் பெற்று இறைவனை வந்துட்டு போயிட்டு சரணடைகிறதுக்காக போறாங்க. அப்படி போகும்போது திருவாலங்காடு அப்படின்ற ஊர்ல பார்த்தீங்கன்னா காலால நடந்து போகாம தலையால நடந்து போனாங்க. ஸோ தலைகீழ நின்று தலையாலேயே நடந்து போனாங்க. ஏன்னா இறைவனுடைய பூமியில தன்னுடைய கால் பதியக்கூடாது.
அப்படின்றதுக்காக ஸோ தலையாலே நடந்து திருவாலங்காட்டை தாண்டி இறைவனடி சேர்ந்தாங்க. அந்த மாதிரி பேயுருவம் பெற்று தலையால் நடந்து செல்லும் போது இறைவன் அம்மையே என அழைத்தார். ஓகேங்களா? திருவாலங்காட்டுக்கு பேயுருவம் பெற்று தலையால் நடந்து செல்லும் போது இறைவன் அம்மையே அப்படின்னு அழைத்தாங்க. ஸோ அந்த டைம்ல தான் இவங்களுக்கு என்ன வந்திருக்குன்னா காரைக்கால் அம்மையார். காரைக்காலில் பிறந்து இறைவனால் அம்மையே என அழைக்கப்பட்டதால் காரைக்கால் அம்மையார் என அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? ஸோ கோவில்களில் பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களுக்கு சிலை இருக்கும். எந்த சிவன் கோயில் நீங்கள் போய் பார்த்தாலும் 63 நாயன்மார்களுக்கும் சிலை வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். மற்ற நாயன்மார்கள் நின்ற நிலையில் இருக்க காரைக்கால் அம்மையார் மட்டும் அமர்ந்த நிலையில் இருப்பாங்க. ஓகே, சைவ பக்தி நூல்களுள் மிகவும் பழமை வாய்ந்த நூல் திருப்பதிகம். ஓகேங்களா? ஸோ அந்த மூத்த திருப்பதிகத்தை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு காரைக்கால் அம்மையார். ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பேயுருவம் பெற்று திருவாலங்காட்டில் இவங்க பார்த்தீங்கன்னா தலையால் நடந்து போயிருக்காங்க அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ அப்படி தலையால் நடந்து போன திருவாலங்காட்டில் ஸோ மாணிக்க வாசகருடைய மூத்தவர் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர். ஸோ முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா முதல் சைவ சமய குருவர்களை முதலாம் அவர், தேவார மூவரில் முதலாம் அவரான ஞான சம்பந்தன் இந்த திருவாலங்காட்டில் தன்னுடைய கால் பதிக்க அஞ்சி திருவாலங்காட்டோடைய புறத்தே தங்கினார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். காரைக்கால் அம்மையார் தன்னுடைய தலையால் நடந்து சென்ற திருவாலங்காட்டு பகுதியில தன்னுடைய கால் பதிக்க அஞ்சி ஞான சம்பந்தன் அந்த ஊருக்கு புறத்தே தங்கி அங்கிருந்தே இறைவனை வழிபட்டாரு. அந்த ஊருக்கு அவரால் போக முடியல. ஓகேங்களா? ஸோ இத்தனைக்கு காரணம் காரைக்கால் அம்மையார் மீது கொண்ட பக்தி. ஸோ இறைவனுடைய பிளேஸ்ல தன்னுடைய கால் பதிக்காம தலையால் நடந்து போயிருக்காங்க. அவங்க இருக்கும்போது நாம் திரும்பவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலால் நடந்து போவது நன்றாகாதுன்ட்டு ஞானசம்பந்தன் திருவாலங்காட்டோடைய புறத்தே தங்கினார். ஓகே, ஸோ இவருக்கு என காரைக்காலில் ஒரு கோவில் இருக்கு, தனி சன்னதி இருக்கு. ஸோ அந்த சன்னதியில பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு கோவில் சிலையோட இருக்கு. ஸோ அந்த கோவிலுக்கு என்ன பேருனா காரைக்கால் அம்மையார் கோவில் அப்படின்னு இன்னமும் அழைச்சிட்டு வராங்க. ஓகேங்களா? 12 பேர்த்துல நமக்கு ஒரே ஒரு ஆள் காரைக்கால் அம்மையார். ஸோ அந்த காரைக்கால் அம்மையார் பார்த்தாச்சு. இது 11ஆம் திருமுறை. ஓகேங்களா? 12ஆம் திருமுறை பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய புராணம் சேக்கிழார் எழுதியது. இதை நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ நமக்கு பக்தி இலக்கியம்னு பார்க்கும் போதே பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேம்பாவணி, ரச்சனை யாத்திரிகம், ரச்சனை மனோகரம், அதுக்கப்புறம் சீரா புராணம், இப்படி தான் பார்த்துட்டு வந்தோம். ஸோ அந்த பெரிய புராணம் தான் நமக்கு 12ஆம் திருமுறை. அதை பற்றி நம்ம ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. ஸோ இருந்தாலும் ஒரே ஒரு ஹிண்ட்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ பெரிய புராணம் என்பது 12 திருமுறையில் 12ஆம் திருமுறை. இதை பாடியவர் சேக்கிழார். சேக்கிழார் இதை பாடுவதற்கு 2 நூலை வந்துட்டு துணையாக கொண்டிருக்காங்க.
அது திருத்தொண்டர் தொகை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் திருவந்தாதி. திருத்தொண்டர் தொகையை பாடுனது பார்த்தீங்கன்னா நமக்கு சுந்தரர், திருத்தொண்டர் திருவந்தாதி பாடுனது நம்பியாண்டார் நம்பி. இந்த ரெண்டு நூலையும் பேஸாக வச்சுக்கிட்டு தான் பெரிய புராணத்தை பாடினாரு. பெரிய புராணத்துக்கு சேக்கிழார் இட்ட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் புராணம். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிவனடியார்கள் மொத்தம் 72 பேர்னு சொல்லுவாங்க. அதில் தனியடியார்கள் 63, தொகையடியார்கள் 9, ஆக 72 பேர். சுந்தரர் எழுதிய திருத்தொண்டர் தொகையில் 69 பேர்னு சொல்லியிருப்பாங்க. 3 பேர்த்த சேர்த்திருக்க மாட்டார். யார் யாருன்னு பார்த்தோன்னா சுந்தரர் ப்ளஸ் அவங்களுடைய அப்பா அம்மா சடையனார், இசைஞானியார், இவங்க 3 பேர்த்தையும் சேர்த்திருக்க மாட்டாங்க. இவங்க 3 பேர்த்தையும் சேர்த்து பாடுனது சேக்கிழார். ஓகேங்களா? தமிழின் முதல் கல ஆய்வு நூல்னு சொல்லுவாங்க. தமிழின் இரண்டாவது தேசிய காப்பியம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிவனை பற்றி பாடியிருக்க மாட்டாங்க. சிவன் அடியவர்கள் அந்த 72 பேரை பற்றியும் அவ்வளோ எலாபரேட்டாக சொல்லியிருப்பாங்க. இதுதான் நமக்கு பெரிய புராணம். இந்த பெரிய புராணம் பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் சைவ திருமுறையில் 12ஆம் திருமுறையாக சேர்க்கப்பட்டது. நமக்கு சைவ திருமுறைனா 11 தான். இதை தொகுத்தவர் தான் நமக்கு நம்பியாண்டார் நம்பி. 12ஆம் திருமுறை தானாக சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதோட நமக்கு சைவம் ஓவர். அடுத்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வைணவம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.